இல்லாத கூமுட்டன்றத நிரூபிச்சிட்டு இருக்கிறது வந்து ஒவ்வொரு செயலையும் காட்டிக்கிட்டே இருக்கு. மதுரை நீதிமன்ற கிளையில் மனு கொடுத்துருக்கீங்க. என்ன மனு? குண்டர்கள் உள்ளே பூந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. இது சாத்தியமா? உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா? இது எப்படி சாத்தியம்? ஒரு 20,000 பேர் 25,000 பேர் இருக்கிற இடத்துல ஒரு தவறானவன் உள்ள வந்தான்னா அவன் நிலைமை என்ன ஆகும்னு அவன் யோசிக்க மாட்டானா? அதெல்லாம் பண்ண முடியுமா? ஒரு 500 பேர் 300 பேர் இருக்க கூட்டத்தில் ஏதோ ஒன்று இந்த மாதிரிலாம் வந்து 200 பேர் 300 பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் சொல்கிற விஷயம் அதுவே சாத்தியம் கிடையாது. ஒரு 10 பேர் உள்ளே புகுந்தான்னா 500 பேர் சேர்ந்து அடித்தா அவன் என்ன ஆவான்னு அவனுக்கு தெரியும்ல. இவ்வளவு பேசுனவங்க எவனாவது ஒருத்தன் தப்பா வந்துட்டான்னு யாராவது கத்துனாங்களா? ஒரு குரல் கேட்டிருக்கா? ஏங்க இவன் தள்ளுறான், இவன் அங்கே பிடிக்கிறான், இவன் இதை எடுக்கிறான். ஏங்க ஒரு பெரிய பெரிய பிரதமருடைய நிகழ்ச்சியிலேயே கூட்டத்தில் ஒருத்தன் ஒரு பிரைம் மினிஸ்டர் டெத்துலேயே வந்து அதை பண்ணினவன் யாருன்னு கண்டுபிடிச்சாங்க. கூட்டத்துக்குள்ள ஒருத்தன் என்ன செஞ்சாலும் தெரிஞ்சிரும். பொதுமக்கள் என்னன்னா ஒரு உங்களுக்கு நடுவில் வர்றான்னா சுத்தி இருக்கிறவங்க என்ன குருடு பிளைண்டுக்கு நடுவில் வந்தானா அவன்? எல்லாரும் குருடா இருந்தீங்களா? பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேணும், ஒரு பொருத்தத்தோட சொல்லணும். மயிறு போச்சுன்னு ஒன்றும் தெரியாம பின்னாடி கூட்டத்தையே கூப்பிட்டு வந்து லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளாண்டுருக்கீங்க. மயிறு லைட்டு மயிரை போட்டுட்டு வந்திருந்தேன்னா பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போயிருப்பான்ல. பெரிய இவர் வந்து அரசியல் பேச வந்தாரு, அதை பேசுறதுக்கு தடுக்கிறதுக்காகன்னு சொல்லி கூட சொல்லியிருக்கீங்க. உலகத்துல எந்த அரசியல்வாதி பேசாத இவர் பேசி கிழிக்க வந்தாரு. என்ன மயிர அவர் அதிசயத்தை பேச வந்தாரு? டாஸ்மாக பத்தி நொட்ட வந்தாரு, மணல் கொள்ளையை பத்தி கிழிக்க வந்தார். அதை நீ இன்னைக்கு என்னடா கிழிக்கிறது? அது எல்லா அரசியல்வாதியும் மற்ற கட்சிகள் எல்லாரும் எல்லா மேடையிலையும் எல்லாரும் பேசுறதானே நீ நொட்ட வந்த. அதுக்காக உன்னை ஒரே புடுங்க புடுங்கிடுவாங்களா? பைத்தியார பயலுக ஆர்கனைசேஷன் பண்ண தெரியாம நீ வந்து வந்தவங்க என்ன எவ்வளோ லோல் பட்டாங்கன்னா என்ன மயிரா போனா என்ன வெயில கிடக்கட்டும்னு சொல்லிட்டு காலையில 8:45க்கு வரேன்னு உங்களுடைய அபிஷியல் வெப்சைட்ல போட்டுட்டு ட்விட்டர் அக்கௌண்ட்ல போட்டுட்டு கரூர்ல ஒரு டயத்தை போட்டுட்டு நீ அந்த டயத்துக்கு தான் வீட்டை விட்டே நொட்டியிருக்கீங்க. அப்ப நீ என்ன வந்து அவங்க மேல நீ அக்கறை என்னத்தை கிழிச்சிங்க? உங்களுக்கு மோனமாயிரு வேற கோர்ட்டுக்கெல்லாம் உங்களை வந்து இருக்கட்டும், நீதிபதி அவர் உங்களுக்கு கொடுப்பாரு பாடம். நீதி அரசர்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன எப்படி தெரியுதுன்னு தெரியல. அங்க பத்திரிகையாளர் கோழரன் ஒருத்தர் நடுநிலையானவர் ஒவ்வொரு நிகழ்வு எடுத்து வச்சிருக்காரு, என்ன நாள நடந்துச்சு ஏன் நடந்துச்சுன்னு. கரண்ட் ஆஃப் பண்ணாங்கன்னு சொல்ற உங்காளு போய் ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணதை நியூஸ் 18ல எடுத்து போட்டுட்டு இருக்கான்.
உங்களுக்கெல்லாம் அறிவு ஒண்ணுமே இல்லாத முட்டை கூவர பயலுக. மொத மொத ஒரு கூட்டம் போடுறீங்க, அதுல என்னெல்லாம் மிஸ்டேக் இருக்கோ ரெண்டாவது தடவை கரெக்ஷன் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது தடவை என்ன மிஸ்டேக் வருதோ அதை மூணாவது தடவை கரெக்ஷன் பண்ணியிருக்கணும். இது கிட்டத்தட்ட அஞ்சாவது ஆறாவது கூட்டம். உங்களுடைய தவறுகள் தான் அதிகரிச்சுக்கிட்டே போயிருக்கு. எதை நீங்க திருத்துனீங்க? ஒரு 4 பேர் பக்கத்துல நொட்டிக்கிட்டு இருந்தா போதுமா? யாரு ஆர்கனைஸ் பண்றது? இதுல ஆர்கனைஸ் பண்றதுக்கு நீங்க எத்தனை பேரை போட்டிருந்தீங்க? இவங்களெல்லாம் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண, எல்லாரையும் சரிப்படுத்த, வழி நடத்த நீ போட்ட ஆள் யாரு? எத்தனை பேரை நீ போட்ட? காவல்துறையை பத்தி நொட்டுறீங்கல்ல, நீ வந்து ஒரு கூட்டம் நடத்துறவன் ஆர்கனைசேஷன் போடணும். உங்க கூட்டத்துல என்ன வழிமுறையில எப்படி வந்து வர்றவங்களை கண்ட்ரோல் பண்ணணும், நீ போட்ட பிளான் என்ன? என்ன ஏதாவது சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்னு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றதா? நீதிமன்றத்துல குற்றச்சாட்டா சொல்றதுக்கு நீங்க எழுதின மனுவெல்லாம் பைத்தியக்காரே கூட காரி துப்புவான். நீ வர்ற கூட்டத்தை ஃபுல்லா கூடவே கூப்பிட்டு பின்னாடி ஒரு இடத்துல ஸ்டாண்டிங்ல இருக்கிற இடம், ஸ்டாண்டிங்ல ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு கூட்டம் மூமெண்ட்ல வந்து புஷ் பண்ணுது. ஒரு 10 பேர் 20 பேர் 30 பேர் சேர்ந்து ஒரு 10,000 பேர் 20,000 பேரை புஷ் பண்ண முடியுமா? என்ன உங்களுக்கெல்லாம் பைத்தியமாடா, மெண்டல் பயல்களா? நீங்க அரசியல் பண்றதுக்கு 40 பேர் செத்து இருக்கேன், கிறுக்கு குதி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நான் அசிங்கமா திட்டக்கூடாதுன்னு ரொம்ப கண்ட்ரோல்ல பேசிட்டு இருக்கேன். இதுல கோர்ட்டுக்கு வேற போயிட்டு நீதியரசர்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நீங்க வாட்டுக்கு சொன்னா நீ அவங்க உடனே கண்ணை மூடிட்டு கேட்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கலெக்டர் என்ன நடந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு, எத்தனை பேர் காவலுக்கு இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவர் அதிசயமா ஒன்ன வந்து அங்க போய் பேச போனாரா, இதனால குண்டர்கள் உள்ள போந்தாங்களாம். நீ என்ன உலகத்துல பேசாத அதிசயத்தை நீ பெரிய சிந்தனையாளரு, பயங்கரமா கருத்தை சொல்லிட போற, இதை கேட்டு பயங்கரமா உலகமே தலையில மாறிட போகுது. ஆதி காலத்துல இருந்து அரசியல் வந்த காலத்துல இருந்து எல்லாரும் பேசுனது என்னவோ அதை ஒரு காப்பி அடிச்சு தான் பேச போறேன். இதுல என்னத்தை புதுசா அதிசயமா பேச போறீங்க? அங்க அத்தனை சேனலும் எடுத்திருக்காங்க. எல்லாருமே வந்து ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணதை நியூஸ் 18 வந்து எடுத்திருக்குது. பத்திரிகையாளர் கோடீஸ்வரன் அருமையான பத்திரிகையாளர். நீயே உங்க தாத்தன் உங்க தாத்தனுக்கு தாத்தன் வேலை கொடுத்தா கூட அவரெல்லாம் அவ்வளவு அருமையா நேர்மையான மனுஷன். அவர் ஒவ்வொரு நிகழ்வையும் நேற்று சேனல்ல ஃபுல்லா புட்டு புட்டு வச்சிருக்காரு. மயிறு போச்சுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ராத்திரி தூங்காம கொள்ளாம நம் மாநில மக்களுக்கு ஒண்ணு ஆகி போச்சேன்னு ஓடி வந்திருக்காரு. அதே மாதிரி அந்த மாவட்டத்துல இருக்க எம்எல்ஏ ஓடி வந்திருக்காரு. எப்படி நீ சீக்கிரம் வந்த? வரலன்னா பாத்தீங்களா எல்லாத்தையும் பண்ணிட்டு போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்கன்னு நொட்டுறது. வந்தா எப்படி உடனே வந்தாருன்னு கேட்கறது. ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? உதவிக்கு ஓடி வந்தாங்களா வரலையா? அவ்வளவுதான். கோடீஸ்வரன் வந்து அவர் குறிப்பிட்டு காட்டிருக்காரு. எங்க தேமுதிக கட்சிக்காரவங்க திமுக கட்சிக்காரவங்க எல்லாரும் பாக்கெட்லயும் போட்டோ இருந்துச்சுங்க. உதவிக்கு ஓடி வந்து மனித சங்கிலி போட்டு ஆம்புலன்ஸுக்கு வழி விடுற வேலையை கடைசியில் அவங்க வந்து பார்த்தாங்க. இவங்க ஃபுல்லா ஓடி போயிட்டாங்க. நீ வந்து காவல்துறையை வந்தோடனே உன் ஆள் பேசினானே, அம்னிசால பேசினாரா? காவல்துறை அருமையாக செயல்படுகிறதுன்னு வந்துட்டு வந்தோடனே காவல்துறையை பாராட்டி பேசினாரே, அப்ப அவர் பேசுனதுக்கு நீ முரண்படுறியா? நீ வந்து இப்போ வந்து நீதி அரசர்கிட்ட வந்து மனுல எழுதியிருக்கல, அப்போ அவரு பேசுறதுக்கும் நீ பேசுறதுக்கு முரண் இருக்கா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. உனக்கு எதுக்கு யோக்கியம் வந்தா செம்பை எடுத்து உள்ள வைக்க சொல்லுங்கன்னு சொல்றது என்ன நியாயம்? நீ வந்து நல்லவனா இருந்தா நீ அன்னைக்கே வந்து கேள்விப்பட்டு திருச்சிக்கு நீ போ. கோடீஸ்வரன் 100% பத்திரிகையாளர் அடிச்சு சொல்றாரு, திருச்சிக்கு போறதுக்குள்ள விஜய்க்கு இந்த தகவல் போயிடுச்சுன்னு. நீ யோக்கியம் என்ன பண்ணிருக்கணும்? முதல்ல திருச்சியில இருந்து திரும்பி வந்திருக்கணும்ல. 2 நாள் 3 நாள் கழிச்சு வெளியில நொட்டிக்கிட்டு வருவீங்களா? ராத்திரி பகலா முதலமைச்சர் ஒரு எத்தனை ஆஸ்பத்திரியோட டீனு எத்தனை டீம் வந்து வேலை பார்த்து தெரியுமா? மனித உயிர்கள் வந்து உங்களுக்கு அவ்வளவு இதா போச்சா? காசை கொடுத்தா அவன் உயிர் வந்துருமாடா? காசு மயிர் உங்ககிட்ட இருக்கலாம், காசை கொடுத்தா அவன் செத்தவன் வீட்டுக்கு உயிர் வந்துருமா? பிள்ளைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி பார்த்து பெத்தவன் வளர்த்துருப்பான் தெரியுமா? மயிர் அரசியல்வாதி வந்து நீ உன் அரசியலுக்கு பேசுறதுல பொருத்தமா பேசணும். ஏதாவது கள்ள கொண்டி நோட்டுனாங்க, அதை கொண்டி நோட்டுனாங்க. ஏன்டா அத்தனை சேனல் வீடியோ எடுத்திருக்க, இது எப்படிடா பதியாம போகும்? உன்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு? எவிடன்ஸை வெளியே விட்டு பேசுங்கடா பைத்தியார பயிலுகளா. நியூஸ் 18ல ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணதுக்கு எவிடன்ஸ் வச்சிருக்கான். உங்களுடைய கூட்டம் டைம் பை டைம் எவ்வளவு மாறுதல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு கோடீஸ்வரன் எவிடன்ஸ் வச்சிருக்காரு, வீடியோ ரெக்கார்டிங் வச்சிருக்காரு, ஆடியோ ரெக்கார்டிங் வச்சிருக்காரு, போட்டோ கிளிப்ஸ் வச்சிருக்காரு. இப்படி எல்லா சேனலையும் சொல்ல போலாம். பத்திரிகையாளர் அவ்வளவு பேர் இருந்தான், எல்லாருமே உண்மை சூப்பரான பத்திரிகையாளர்கள். உங்களை அத்தனை கேமரா கண்காணிக்கும் போதே இவ்வளவு பொய் ஃப்ராடை வந்து தைரியமா பேசுறீங்கன்னா நீங்களாம் எவ்வளவு ஆபத்தானவங்க. ஃப்ராடு பயிலுங்க 40 பேர் செத்து போயிருக்காங்க. நீதிமன்றத்துல போய் அது நொட்டை இது சொட்டன்னு சொல்றீங்க. ஒரு நீதியரசர் உங்களுக்கு வப்பாட்டி மத்தியானம் ஆப்பு. உங்களெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு எனக்கு நல்லா நல்லா வருது. இதுக்கு மேல அசிங்கமா பேசிடக்கூடாது, கண்ட்ரோலா பேசிட்டு இருக்கேன். இரு.